வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நாளைய தினம் அனைத்து விதமான மக்களவைக்கான தேர்தல் முடிவுகள் வாக்கு எண்ணிக்கையாக எண்ணப்பட்டு வெளியாகி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது திமுக திமுக 5 தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறிவைத்திருக்கிறார்கள். அதிலும் 80% மிகப்பெரிய வெற்றி யாருக்கு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியமான கட்சி. அடுத்ததாக தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய பெரும்பான்மையான கட்சி தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று சொல்லலாம். இந்த ஒரு சூழலில் இந்த இரு கட்சிகளும் மோதக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா தொகுதிகளில் பெரும்பான்மை தேமுதிகவுக்கே செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பேச்சுக்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் விஜயகாந்த் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் கண்டிப்பாக ஒருபொழுதும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க மாட்டார்கள், வெறுக்க மாட்டார்கள். ஸோ அவருக்காக வாக்கை கண்டிப்பாக செலுத்துவார்கள் என்று ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட திமுகவுக்கு அப்போ வாக்கு வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கும் வரும். அதாவது திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியை பிடிக்காத ஒரு சிலர் இருப்பார்கள். அவர்கள் மட்டுமே தேமுதிக அவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களும் செலுத்துவார்கள். புதிய தலைமுறையினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேமுதிக பக்கம் வாக்குகளை செலுத்துவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது என்றே கூறப்படுகிறது. குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவில் ஒரு சில தொகுதிகளிலும் தேமுதிகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேடி வாக்குகளை செலுத்திருக்கக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது. அதாவது அந்த ஆதரவும் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய புள்ளிகளும் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவின் முக்கியமான ஆதரவாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் பாஜகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி என்ற நான்கு முனை போட்டியில் ஒரு ஒரு தொகுதியிலும் குறிப்பிட்ட கட்சிகள் தீவிரமாக களப்பணியாற்றி தம் வசம் வாக்குகளை திருப்பிக் கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் நாளை எதிர்பார்க்கின்ற முடிவுகள் வெளியாகும் என்றே கணிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் என்னதான் கருத்து கணிப்புகள் கூறிக்கொண்டிருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் ஆதரவு யாருக்கு கிடைத்திருக்கும் என்று தேர்தல் அன்றே வாக்குப்பதிவு அன்றே தெரிந்துவிடும். ஆனால் இந்த ஒரு சூழலில் மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் திமுகவை விட தேமுதிக அதிகமாக பேசப்படுகிறது. அதாவது இந்த இரண்டு கட்சிகள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் தேமுதிகவே அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால தேமுதிகவுக்கு அதிகப்படியான சதவீதம் போயிருக்குமோ என்ற ஒரு அதிர்ச்சியில் திமுகவினர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.